Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம்.
வந்தாச்சுங்க, வந்தாச்சு. ஆடி ஆஃபர் வந்தாச்சு. நம்ம S P P சில்கில் இன்னிலேருந்து ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நியர்லி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் இருக்க போகுது. அது இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லா ஷாப்லேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் தாங்க இருக்கும். பட் நம்ம எஸ்பிபியில் மட்டும் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாஸ்கெட் சாரீஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க. ஸோ நான் ரேட் டேக் எல்லாத்துக்கும் காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்புவீங்களா? இதில் நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன், அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாங்க இந்த பாஸ்கெட்டில் வந்து ஹையஸ்ட்டாக இருக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் அண்ட் டெய்லி வேருக்கு அட்டகாச அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா, நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா இந்த ரேஞ்சில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது சாரீஸ் எல்லாம். நிஜமாக சொல்ல, இது ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிரேப்பு, பூனம், சிந்தட்டிக் அந்த மாதிரி மெட்டீரியல் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக சான்ஸே இல்லைங்க. ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சாரீனா யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்காது, வெறும் சாரீ மட்டும்தான். ஸோ நீங்களே பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நான் ஷார்ட்ஸ், நம்ம ஷார்ட்ஸு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் நான் வந்து பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் நிஜமாக சொல்கிறேன். அந்த கலெக்ஷன் எப்படா இந்த ரேட்டு கொடுக்குறீங்கிற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, வீட்டிலேருந்தே ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம S P P silk வந்துருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்லி வாங்குகிற சாரீஸை தாராளமாக ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்குமே நீங்கள் சேல் பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணலாம். அண்ட் முன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாரீகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்காதுங்க, சாரீ மட்டும்தான். ஆனால் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எல்லாமே கிரேப், பூனம், ஷிஃபான், ஜார்ஜெட் இந்த மாதிரி மிக்ஸ்டு வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஃப் யூஸ்க்கு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் நான் எனக்கு காமிச்சிட்ருக்கேன். மேக்ஸிமம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அள்ளிட்டு போயிடலாம். அப்படியே ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து டோட்டலாக சாரீஸ் அப்படியே அள்ளிட்டு போய் நீங்கள் வந்து தாராளமாக ஒரு ஒரு சாரீக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் தாராளமாக நீங்கள் ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வெளியில் போனால் கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் குவாலிட்டி நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் இருந்தே நான் காமிக்கிறேன். ஜஸ்ட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா one double nine. So totally one forty ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஹையஸ்ட்டாக ஒன் டபுள் நைன் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ், நிறைய பிரிண்டில் செம்ம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல இந்த ம இந்த maroon colour one fifty nine ருபீஸுங்க. So ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லை, அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். நான் ஆக்சுவலி நீ காட்டினதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எஸ்பிபி சில்க்லேயே சொன்னால் நம்ப மாட்டீங்க. இன்றைக்கி நான் நேரில் போய் போக போயிருக்கும் போதே நான் பார்த்தேன், ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஸ்டாக் வந்து ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவே இன்னும் பிரிக்கவே இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆடி ஆஃபருக்காக வந்து ஒரு இதுதான் ஸ்டாக்ஸ் தான். ஸோ இனி எல்லாமே பார்த்திங்கன்னா வரிசையாக உங்களுக்கு வீடியோஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை ஸ்கிப்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ பாருங்களேன், எவ்வளோ அழகான வைப்ரண்ட் சாரீ, எல்லோ வித் ரெட்டில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் லைன்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வைப்ரண்ட்டான கலரில் ஃபுல்லாக ரோசஸ் போட்ட மாதிரி இந்த சாரீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு ப்ளவுஸ் ஒன்று தான் ஸ்டிச் பண்ண முடியாது. மற்றபடி உங்களுக்கு சாரியை வேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் மட்டும் இருக்காதுங்க, திருப்பி நான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் வாங்கிட்டு ப்ளவுஸ் இல்லை நான் சொல்லலைன்னு சொல்லாதீங்க. அடுத்து இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்போதுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏகப்பட்ட ப்ரைஸிங்கில் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூற்றொம்போது, நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ் தான். நல்லா கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக நீங்கள் எங்கே போனாலும் வா வாங்க முடியாது. ரொம்ப ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம எஸ்பிபி சில்க்லேருந்து டெய்லி உங்களுக்கு வீடியோஸ் வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய நான் சொன்ன மாதிரி நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்து இறங்கியிருக்கு. அதெல்லாமே ஓப்பன் பண்ணி போடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்கில் போடுவாங்க. அண்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் நிஜமாக சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸில் நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக இந்த ஐடியா. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் இன்கேஸ் ஒரு டெய்லரிங் கிளாஸ் போகிறீங்க, இல்லை உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா தாராளமாக இது ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு மேக்ஸி ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சுடிதாராக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் கவுன்ஸ், அதாவது ஃப்ளோர் லென்த் கவுன்ஸு, மேக்ஸிஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸில் தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேர் கிடைக்கும். அதனால தான். ஸோ நீங்கள் நார்மலாக போய் இது மாதிரி ஜார்ஜெட்டில் இல்லை ஷிஃபான்லலாம் போய் நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியல் வாங்கினீங்கன்னா அந்த மெட்டீரியலோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஹையாக இருக்கும். மீட்டரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சில் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், இது டோட்டல் ஒரு சாரியோட ப்ரைஸுங்க. சாரியோட ஃபுல் ப்ரைஸே உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இருக்குது. ஸோ தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். அழகாக உங்களுக்கு நல்ல ஃப்ளேர் வரும். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கவுன்ஸ்க்கெல்லாம் செமையாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஐடியா கூட யாருக்காவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் டெய்லரிங் கிளாஸ் போகிறீங்க, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், இல்லைனா ஒரு சல்வார் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், சுடிதார் ஸ்டிச் பண்ணி பார்க்கணுன்னா தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வேஸ்ட் ஆகுமே அப்படிங்கிற அந்த தாட் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிரேப் சாரியெல்லாம் செம்மையாக உழைக்குங்க. நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் கூட இந்த சாரீ உங்ககிட்டேருந்து போகவே போகாது. அந்த அளவுக்கு நல்ல வேர்தி வேர்தியான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். அண்ட் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இது கலர் போகாது, ஃபேட் ஆகாது, நான் அயன் பண்ண தேவையில்லை. அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் தாங்க உங்களுக்கு இந்த ப்ரைஸிங்கில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூத்தொம்பது இந்த ப்ரைஸிங்கில் தான் எல்லா சாரியுமே இருக்கும். நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் அந்த ப்ரைஸிங்கில் தான் எடுக்க முடியும். ஸோ இதை விட பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நான் ஷார்ட்ஸில் ரீல்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க, எப்படி தான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு சில சாரீஸ்லாம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது கண்டிப்பாக மினிமம் நம்மளுக்கு வந்து ஒரு கம்மியான ப்ரைஸ்னாவே கண்டிப்பாக நூற்றி தொண்ணூத்தொம்போது அந்த மாதிரி தான் நம்ம வாங்குகிறோம். பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், இந்த ப்ரைஸ்க்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே சல்வார் கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம ஆடி ஆஃபருக்காக வந்து நியூ அரைவல்ஸ் தாங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் திணறி போயிடுவீங்க, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் குமிஞ்சிருக்கு.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபர்லேயே தீபாவளிக்கெல்லாம் கூட ட்ரெஸ் எடுத்து வச்சிருவீங்க. நல்லா சூப்பரான ஒரு ஐடியா தான் அது. அதுக்காக நான் இந்த சாரி எடுக்கவா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் தான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இனி வரப்போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். இதை விட கிராண்டான கலெக்ஷன்ஸ், பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக ஆஃபரில் போடுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோடய அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோடய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாவில் தான் உங்களுக்கு டக்குன்னு வீடியோ போடுவேன், இமீடியட்டாக நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி அதோட எலாபரேட்டட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப்பில் போடுவோம், அதையும் நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்குக்கு மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் முழுக்க முழுக்க உங்களுக்கு வெரைட்டி சாரீ கலெக்ஷன் தாங்க இருக்குது. இந்த வெரைட்டி இந்த வெரைட்டி என்னால் பர்டிகுலராக சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா different types of variety sarees தான். ஸோ இதில் பூனம் இருக்குது, ஷிஃபான் இருக்குது, கிரேப் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஜார்ஜெட் இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் ஜஸ்ட் கம்மியான ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இனி வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்லேருந்து உங்களுக்கு நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வரும். நார்மலாகவே ஆஃபர் போட்டு அசத்துற நம்ம எஸ்பிபி சில்க் இப்போ ஆடி வேற வந்தாச்சு, கேட்கணுமா? செம்ம ஆஃபர் போட்டிருக்காங்க. அது எல்லாமே தெரி சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் வீடியோஸாக போட போகிறேன். அந்த அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா திருப்பியும் சொல்கிறேன், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் ஃப்ரீயாகவே பட்டு சாரி நம்ம எஸ்பிபி சில்கில் வாங்க முடியுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம எஸ்பிபியோட நீங்கள் இன்ஸ்டா பேஜை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இப்போ மாதம் ஒரு முறை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் மதிப்புள்ள பட்டு சாரியை இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த பட்டு சாரியை நீங்கள் ஃப்ரீயாக வாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து நம்ம கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்கோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக சாரி கிஃப்டாக கொடுப்பாங்க. சாரி வந்து ரொம்ப சூப்பரான சாரீஸ். இது வந்து ரொம்ப மாதமாகவே செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் கூட அதுக்கு ஒரு வின்னராக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எங்கேயுமே உங்களுக்கு கொடுக்கவே முடியாது, கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்குக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. வந்து அப்படியே அள்ளிட்டு போங்க. இதை தான் நான் சொல்ல முடியும். ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக, ஐ மீன் இந்த ஆடி மந்த் ஃபுல்லாக ஏகப்பட்ட நியூ நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வருவோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.